வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, மேலும் PGTRB புதிய அப்டேட் எப்பொழுது வர இருக்குங்க. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு என்ன தான் நடந்தது, இவைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் விண்ணப்பிக்க தயாராகி கொள்ளுங்கள். கேவி பள்ளிகளில் 14,967 காலி பணியிடங்கள் நிலவற்றிருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே ரெடி ஆகிக்கோங்க. பணிகளுக்கான ஆட்சேர்ப்பு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ கேந்திரிய வித்யாலயா சங்கதன் மற்றும் நவோதயா சமதியில் பல்வேறு ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இல்லாத பணியிடங்கள் ஆட்சேர்ப்பு எல்லாமே நடக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த website மூலமாக cbse.gov.in, so அந்த இணையதளத்தின் மூலமாக போயிட்டு தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க கடைசி தேதி டிசம்பர் 4, அதுக்குள்ளே விண்ணப்பிச்சுக்கோங்க. மத்திய அரசின் கீழ் செயல்படும் கேந்திரிய வித்யாலயா மற்றும் நவோதயா வித்யாலயா பள்ளிகளில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் எடுக்கிறாங்க. மொத்தம் 14,967 காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறதுங்க. ஸோ இதில் ஆசிரியர் பணியிட பதவிகளில் மட்டுமே 13,000 பேர் எடுக்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ முதுகலை தமிழ் ஆசிரியர் பதவிக்கான பட்டதாரி ஆசிரியராக இருத்தல் வேண்டும். அதிகபட்ச வயது 40 வயது வரை. தமிழ் பாடத்தில் BEd முடித்து முதுகலை பட்டப்படிப்பு படித்து 50% மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே போதும் அப்படின்றத குறிப்பாகவே சொல்லிட்டாங்க. அடுத்து பள்ளி கல்வித்துறையில் மிக முக்கியமான ஒரு விஷயம், முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் நமக்கு இன்னும் ஒரு சில தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ கண்டிப்பாக நவம்பர் 20, 22 தேதிகளில் முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகளை அதிகாரப்பூர்வமான இணையதளத்தின் மூலமாக நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ ஆசிரியர் பெருமக்களே, கவலையை விடுங்க. கண்டிப்பாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய கட்டாப் பதிவுகள் பற்றி தெரிந்து கொள்ள நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். முந்தைய வீடியோக்குள்ளே இருக்குது முதுகலை பட்டதாரியில் யார் யாரெல்லாம் எந்த கட் ஆஃப் வாங்கினவங்க செலெக்ஷன் லிஸ்ட்டில் வராங்க அப்படின்ற மாதிரி பட்டியல்கள் அனைத்துமே நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கட் ஆஃப் வீடியோஸ் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா முந்தைய வீடியோக்குள்ளே செக் பண்ணிக்கலாம், கட் ஆஃப் வீடியோஸை பார்த்துக்கலாங்க. அடுத்து முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று, காலி பணியிடங்களை உயர்த்த போகிறாங்க. ரிசல்ட்ஸ் அனைத்துமே பப்ளிஷ் பண்ண போகிறாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக விரைவில் இன்னும் ஒரு சில நாட்களில் கிடைச்சிடும். அது மட்டுமே கிடையாது, காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையும் நமக்கு உயர்த்த போகிறாங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த TET. ஸோ இந்த டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்கள் கண்டிப்பாக 82லேருந்து 75 மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்குது. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலுடைய இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.